வணக்கம் தோழர்களே. சீமானுக்கு கட்டஞ்சரியில நேத்தனங்க பேசணும். அட்டி மேல அட்டி, அட்டி மேல அட்டி, அட்டி மேல அட்டின்னு சும்மா சதைக்கப்பட்டுட்டு இருக்காருங்க சீமான். எதிர்பார்க்காத திசையிலிருந்தெல்லாம் மிதி வாங்கிட்டு உட்கார்ந்துருக்காரே. வாய் இருக்குதுன்னு எதையாவது ஒளறி வாண்டடா வண்டியில ஏறி முட்டுச்சந்து மூத்திரச்சந்துன்னு வச்சு மிதிச்சு அதோட சேர்த்து ஆட்டோவில ஏத்தி அடுத்த தெருவுக்கு அனுப்புறாங்க நம்ம ஆளுங்கன்னா. எம்புட்டு பேச்சு பேசியிருக்கணும் இந்த சங்கி. இதெல்லாம் பரவாயில்லங்க. பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகன் கார்த்திக் நேத்து நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி கொடுத்துட்டாரு. மொத்த சீமானுடைய பொழப்புலையும் டன்னு கணக்குல மண்ணள்ளி போட்டு மூடி விட்டுட்டு போயிட்டார். அத்தனை உண்மைகளையும் மொத்தமா தூக்கி அடிச்சுட்டு போயிருக்காரு. சீமான்லாம் வெக்கமான சூடு சொரணையில ஏதாவது முட்டூன்னு இருந்துச்சுன்னா கட்சியை கழிச்சிட்டு வீட்டுக்கு போயிருப்பாப்ல. நம்ம அண்ணனுக்கு தான் அது இல்லையில, தொடச்சுப்பாரு. இதுல என்னன்னா உலகத்திலே ஆச்சரியமான விஷயத்த சீமான்ட்ட பாக்குறேங்க. நான் உண்மையிலே சொல்றேன். ஏங்க, ஒரு மஞ்ச பைய தூக்கிட்டு சென்னைக்கு வந்து சோத்துக்கு வழி இல்லாம அண்ணன் அறிவுமதி வீட்டுல உட்காந்து சோத்தை தின்னுபிட்டு, தம்பி யாராவது ஒரு பீடி குடுறா, தம்பி யாராவது ஒரு டீ வாங்கி குடுறா, தம்பி ஒரு ஐம்பது ரூபா குடுறா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு ஆளு சினிமாக்குள்ள புகுந்து ஒரு ரெண்டு மூணு அல்லு சில்லு படத்தை எடுத்து அம்புட்டும் தோத்து போய் பெரியார் அம்பேத்கர் மார்க்சியம் பேசி எங்க மேடையெல்லாம் வளர்ந்துட்டு இந்த பேட்டியை கேட்ட பிறகுதாங்க இந்த ஆளு பொய்யில பிறக்கல, பொய்யிலேயே உருவானவங்க. எங்க அண்ட புழுகன் ஆகாச புழுகு கேட்டிருக்கேன், இவன் அட்லாண்டிக் புழுகனா இருந்திருக்காங்க. எம்புடு கதை சொல்லியிருக்கான், காது கருகி ரத்தம் வர அளவுக்கு. அரிசி கப்பல் கதை தெரியுமா, ஆமக்கறி கதை தெரியுமா, இட்லி கறி கதை தெரியுமா, அந்த அம்புட்டும் பொய்யுங்க. அந்த பையன் போட்டு உடைக்கிறாரு. எங்க ஊர்ல இட்லி கறின்னு ஒண்ணு நாங்க கேட்டதே இல்லைங்க, நாங்க சாப்பிட்டதும் இல்லைங்க. நாங்க ஆமக்கறி சாப்பிட்ற பழக்கம் எங்க குடும்பத்துல இல்லை, எங்க சித்தப்பாவுக்கும் இல்லைங்க. அப்புறம் எங்கடா உட்காந்து தின்ன, பேரை மாத்திரம் அவர் அக்கௌண்ட்ல பதிஞ்சுக்கிட்டு போறிய, அவரெல்லாம் பேரை என்னமோ சோறாக்கி உனக்கு வந்து ஊட்டி விட்ட மாதிரிலாம் அடிச்சு விட்டு போன. ஆக அவங்களுக்கு ஆமக்கறி சாப்பிட்ற பழக்கமும் இல்லை, அவங்களுக்கு பூனைக்கறி சாப்பிட்ற பழக்கம் இல்லை, இட்லி கறி சாப்பிட்ற பழக்கமும் இல்லை. ரெண்டாவது வர்ற விருந்தினர்களை கூட உட்காந்து சோறாக்கி போடுற நிலைமையிலும் அந்த காலகட்டம் இல்லை. இறுதி யுத்தத்துல உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த காலகட்டம், சரிங்களா? ஆக சோறுன்றது பொய். ஏதோ பிரபாகரன் மிலிட்ரி ஹோட்டலுடைய செஃப் மாதிரி, அதாவது சமையல்காரர் மாதிரி இவ்வளவு கேவலப்படுத்தி இவ்வளவு மலினமா அவரை அறிமுகப்படுத்தின ஒரு மோடு முட்டி தான் இந்த ஆளு, தெரியுங்களா? கேடு கெட்ட பையன். அதான் நேரடியா பார்த்தா தெரியுதுங்க. ரெண்டாவது அந்த பையன் கேட்கிறாரு, உட்கார வச்சு சாப்பாடு போட்டு அனுப்புற அளவுக்கு என்னங்க அங்க விருந்தாங்க செய்ய முடியும்? அங்க யாருக்கு அப்படி பண்ண மாட்டாங்கங்க. வந்தாங்கன்னா நிப்பாங்க, ரெண்டு நிமிஷம் நின்று போட்டோ எடுத்துட்டு போவாங்க, அவ்வளவுதான் அப்படின்னு ஒரு போர்டு போட்டாங்க. போட்டோ எடுத்தாராங்க, அதெல்லாம் எடுத்திருக்க வாய்ப்பு இருக்குங்க. எட்டுல இருந்து பத்து நிமிஷம் கூட நின்றுப்பாங்க, ரெண்டு போட்டோ எடுத்திருப்பாங்க. புலிகள் அதை கொடுத்து விட்டுருப்பாங்க. எடுத்தா ஏதாவது ஒரு செட் பண்ணி ஆளை செட் பண்ணி கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொடுத்து விட்டுருப்பாங்க. இல்ல பாதுகாப்பு கருதி கொடுத்து விட முடியாதுன்னா கொடுத்து விட்டுருக்க மாட்டாங்க. அதனால ஒருவேளை இந்த பீஸ வெட்டி ஒட்டி அப்படியே உருட்டி தன்னை பொழப்ப ஆரம்பிச்சிருக்குங்க அப்படின்னு ஒரு குண்டத்துக்கு போட்டாரே. இந்த பொழப்பெல்லாம் என்ன சீமா, சோத்துக்குன்னா எம்பிடி தூரம் போக போல இருக்கே. இதுதான் இங்க பிரச்சனைன்னா அப்புறம் ஒன்னு அடிச்சு விட்டாரு பாருங்க, A K seventy four A K ninety four அப்படி எடுத்து புடு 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 புடுன்னு சுட்டேன் அப்படின்னு. அந்த போட்டாவர் இந்த பயலுக போட்டு பெருசா முறுக்கேறி அப்படியே ரட்சகனுடைய ஹீரோ கை மாதிரி காமிச்சிட்டு இருந்தாங்களா. உண்மைதானாக்குன்னு உத்து பார்த்தா தெரியுது. தம்பி சொல்றா அது பூரா ஷூட்டிங்ல எடுத்த போட்டாக்கான்ட்டான். முடிஞ்சா ஷூட்டிங்ல எடுத்திருக்காங்க. அங்க எடுக்கப்பட்ட ஷூட்டிங்ல இருக்கிற போட்டோ காமிச்சுக்கிட்டு நான் பயிற்சி எடுத்தேன். அந்த பையன் கேட்கிற, உனக்கு ஏன் பயிற்சி கொடுக்கணும், நீ வந்ததே ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு, உனக்கு எதுக்கு பயிற்சி, ஆயுத பயிற்சி, என்ன நீ அவ்வளவு பெரிய ஆளா? இதுல இடையில கூட ஒரு கேள்வி கேட்டுவிட்டாரு அவரு, ஏங்க நீங்களா அட்வைஸ் பண்ண மாட்டீங்களா, நாங்க அட்வைஸ் பண்ற அளவுக்கு அவன் ஒரு ஆளே கிடையாதுங்கன்ட்டான். இதுதான் ஹைலைட்டு. நாங்க அட்வைஸ் பண்றதுக்கு அவன்லாம் ஒரு ஆளே கிடையாதுங்க. அந்த ஆள் யாரும் கேட்கிற அளவுக்கு ஒரு மனுஷனும் கிடையாது, தனி மனித ஒழுக்கம் இல்லாத ஒரு சங்கி அப்படின்ட்டாப்ல. அத்தானங்க நம்மளும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒழுக்கம்னா எத்தனை கிலோன்னு கேட்பானுங்க. ஊரு வீட்டு பொம்பளைங்களை பூரா அசிங்கப்படுத்துறது இந்த நாம் தமிழர் சாரி ஓம் தமிழர் சங்கிகளுடைய வேலை. ஆனா நம்மளை அசிங்கப்படுத்துவாங்க, ஆனா பண்ற தொழில் பூரா அந்த வேலை தான். சோத்துக்காக எம்புட்டு தூரம் போய் என்ன வேலையும் பாக்குறாங்க. இட்லி கறி பொய்யா போச்சா, ஆமக்கறி பொய்யா போச்சா, அதுக்கப்புறம் துப்பாக்கி சுடுறது பொய்யா போச்சா, போட்டாவும் பொய்யா போச்சு சொல்லிட்டாரு அந்த பையன். சரி இதுதான் பொய்யா போச்சு, அடுத்ததாவது உண்மையா இருக்குமோ அப்படின்னு பார்த்தா அடுக்கடுக்கா பொய்யுங்க. இவங்க சித்தி இருக்காங்கல்ல, அதாவது மேதக அவர்களுடைய ஒய்ஃப் மதிவதனி, அவங்களோட நான் உட்காந்து அப்படி பேசினேன் அப்படின்னான்ல, அவங்க யாரு கூடயும் பேச மாட்டாங்களாம். யார் கெஸ்ட் வந்தாலும் அவங்க சந்திக்க மாட்டாங்களாம். இவரை சந்திச்சுட்டு போட்டோ எடுத்துட்டு போயிருவாங்களாம். விருப்பப்பட்டால் போட்டோ எடுப்பாங்களா, இல்லைன்னா நம்ம எடுக்க விட மாட்டாராம். அவங்க கொண்டு வர கேமராவில எடுக்க முடியாது, இவங்களுடைய சொந்த கேமரால எடுத்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படிதான், வேற எதுவுமே கிடையாது. பாதுகாப்பு கருதி எதுவுமே நடக்காதாங்க. அதனால மதிவதனி அண்ணி அம்மா கூட போய் உட்காந்து பேசினதா உருட்டுனா பாரு, அம்புட்டும் அட்டர் பொய்யாங்க. உங்க குடும்பத்தோடையாவது பழக்கம் இருக்குன்னு கேட்டா, எங்க குடும்பத்துல யாரோட இந்த அளவுக்கு பழக்கம் இல்லைங்க, என் கூட ஒரு முறை பேச பார்த்தா நான் பேசவே இல்லை மாட்டேன்னு சொல்லிட்டேன், உன் இந்த சில்லற பையங்களோட பேச முடியாதுன்னு விட்டுட்டேன்றாரு. உங்களுக்கு புரியுதா? ஆக அந்த குடும்பத்தோடு எந்த பழக்கமும் இல்லை.
இன்னொன்னு, இவனை நேரடியா மதிவதனி அம்மா பேசுனது கூட இல்ல. பிரபாகரன் அவர்களுடைய அண்ணனோ அண்ணன் குடும்பமோ ரெண்டு அக்கா தங்கச்சியும் இருக்கிறாங்க. அவங்க ஃபேமிலியில இவ்வளவுதான். அவங்க இருக்கிறவங்க யாரு கூடயும் தொடர்பு இல்லை, ஒரே ஒரு ஆளோட தொடர்புல இருக்காங்க. அது யாரு அப்படின்னா அதுல ஒரு குண்டை தூக்கி போட்டாங்கப்பா. ஏங்க, எதை தொட்டாலும் குண்டு வந்து விழுகுதுங்க. அம்புட்டு சில்லறையா இருந்திருக்கு இது. அவங்க யாருன்னா அருணா ஆண்டி, அருணா ஆண்டின்னு சொல்றாங்க. இந்த மதிவதனி அம்மா இருக்காங்கல்ல, மேதக அவர்களுடைய ஒய்ஃப் மதிவதனி, மதிவதனியோடைய அக்கா தான் இந்த அருணா ஆண்டின்றாங்க இந்த பையன் சொல்றது. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா சீமான டென்மார்க்ல சந்திக்கிறாங்க. இந்த டென்மார்க்ல சீமான் எப்ப போய் சந்திக்கிறான்னா, தடா சந்திரசேகர் இப்ப கூட செத்தாரு, அவர் கூட போய் தான் அவங்கள சந்திக்கிறாங்க. இவங்களை எப்படி சந்திச்சா நேரடியா அப்படின்னா அதுதான் குண்டே. லண்டன்ல ஒரு பிள்ளைய கட்டிக்கிறேன்னு சொன்னாராம், கல்யாணம் பண்றதுக்கு இருந்துச்சான். அந்த பிள்ளை நட்பா இருந்தவங்க தான் இந்த அருணா ஆண்டி, அந்த பிள்ளை கூட ஃப்ரெண்டு. அதனால அதை வச்சு இவனை கொண்டு போய் பழக விட்டுருக்கான் அந்த பிள்ளை. புரியுதுங்களா என்னடா நடக்குதுங்க? சரி, அதை வச்சுட்டு அவ்வளோ பெரிய கட்டம் கட்டி எடுத்திருக்காங்க வேலையே. நீங்க துவாரகா துவாரகான்னு சொல்லிட்டு இதுதான் மேதக அவர்களுடைய குழந்தை பொண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டுனாங்க தெரியுமா போன வருஷம். அதுவே பொய்யாங்க, அது போலியான ஆளாம், நம்ம கூட ஏயா இருக்குயா அப்படின்னு கூட சந்தேகப்பட்டோம். அதுக்கு ஒரு பெரிய உள்ளடி வேலை பார்த்திருக்கான். என்ன உள்ளடி வேலை? இங்க இருக்கிற நெடுமாறன் ஐயா, காசியானந்தன் ஐயா இவங்களுக்கு கால் பண்ணிட்டு ராத்திரியெல்லாம் அடம் பிடிச்சி ஒத்த காலில் நின்று காலையில ஒத்துக்க வச்சிருக்காங்க. இவ்வளவு கேடுகட்ட பயலா இருப்பான்னு பாருங்க. இந்த பக்கம் என்னடானா அருணா ஆண்டி ஃப்ரெண்டா இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஏமாத்திட்டு அந்த பிள்ளைய அங்கேயே கழட்டி விட்டுட்டு இங்கே ஓடி வந்து கயல்விழிய கட்டியிருக்காப்ல. கயல்விழியெல்லாம் சந்தோஷமா கட்டல, ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம என்ன நினைச்சோம்னா இலங்கைக்கு படம் பிடிக்க போறப்ப டீ கடைக்காரர் வீட்டுல புகுந்து அந்த பொண்ணை பொண்ணு கேட்டு அவர் செருப்பை கழட்டி அடிச்சது கதையெல்லாம் நம்ம பேசியிருக்கோம் ஆல்ரெடி. வீடியோவே ஃபுல் வீடியோ இருக்கு, எங்கெங்கெல்லாம் கை வச்சு உட வாங்கினா மிதி வாங்கினேன்னு. அங்கதான் பிரச்சனைனா பாண்டிச்சேரியில ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பிள்ளைய பொண்ணு கேட்டு போட்டு அது அசிங்கப்பட்டான். இப்படி பல இடங்கள்ல பொண்ணு கேட்டு அசிங்கப்பட்டிருக்கான். இதெல்லாம் தாண்டி விஜயலட்சுமி, அதுக்கப்புறம் தான் கயல்விழி. கயல்விழியை கட்டிக்க மாட்டேன்ட்டான். ஏன்னா அங்கதான் லண்டன்ல இருக்குல்ல. இப்ப கயல்விழியை கட்டிக்க மாட்டேன்னு சொன்ன பிறகுதான் தஞ்சாவூர்ல இருக்கிற ஒருத்தர், அவர் சொந்தக்காரரு, ரொம்ப பெரிய பணக்காரர் அந்த டெல்டா மாவட்டத்துல, தூக்கி போட்டு மிதிச்சிருவேன் வேற ஆள்கிட்ட வச்சுக்கடான்ட்டாராம். அவருக்கு பயந்துகிட்டு ஆள் அட்ரஸ் இல்லாம ஆக்கிருவேன், முடிச்சு விட்டுருவேன்ட்டாராம். அதுக்கு பயந்துட்டு கட்டியிருக்கேன் அந்த பீஸு, இல்லைன்னா இவன் தான் பெரிய யோக்கியனாக்கம். இது எல்லாம் இருக்கட்டுங்க. ஆக இவன் போற இடத்தெல்லாம் இந்த பொம்பளை பொறிக்கத்தனை தான் பண்ணி தெரிஞ்சிருக்கான். அங்க அந்த பிள்ளை பாவம் கடைசி அந்த பிள்ளைய கட்ட முடியாம அந்த பிள்ளை வேற ஒருத்தரை கட்டி அவ அந்த அவருடைய வீட்டுக்காரரும் இறந்து போயிட்டாங்க. அந்த பொண்ணு வாழ்க்கையும் நாசமா போச்சு. ஆக அந்த பொண்ணு வழியா அருணா ஆண்டியை ஃப்ரெண்டு பிடிச்சுக்கிட்டு எங்க வரையும் உதவுறான்னு பாருங்க. இந்த துவாரகா சொன்னேன் இல்லையா, அந்த துவாரகாக்கு நம்ம தோழர்கள் ரெண்டு பேர் வந்து ஆமா அப்புறம் பிரபாகரனுக்கு மக இருக்குன்னு உருட்டுனாங்க இல்லையா காலையில வந்து, அதே உருட்டலை இவங்க கிட்ட பேசி, அண்ணி நீங்க எனக்கு உதவி செய்யணும் இவங்க கிட்ட பேசி, இந்த அருணா ஆண்டி ரெண்டு மாசம் கழிச்சு ஆமா அது மேதகுவோடைய குழந்தை தான் பொண்ணு தான் அப்படின்னா இந்த ஊர் நம்புமா நம்பாதா? ஏன்னா அவங்க குடும்பத்துல இருக்க ஒரு அம்மா பேசுதுன்னு அப்படி ஒரு பொய்ய சொல்ல, கடைசியில இன்னைக்கு பேட்டி கொடுத்த அந்த பையன் கார்த்திக் தான் ஒரு வீடியோ போட்டு இது எங்க தங்கச்சியே கிடையாது, தங்கச்சியோ அக்காவோ கிடையாதுன்னு சொன்ன பிறகுதான் இவர் ஓடி போய் தந்தி டிவியில உட்காந்து நான் தெரியாம நம்பிட்டேன், இது பொய்யான், தம்பியே சொல்லிட்டாரு, அண்ணன் மகனே சொல்லிட்டாரு அப்படின்னு உருட்டி முடிவுக்கு வரவும் தான் அருணா கடுப்பாயிட்டாங்களே. ஏண்டா டே உனக்காக நாங்க இப்படி பேரும் பொய் சொல்லிட்டு திர்றோம், கடைசியில் நீ எஸ்கேப் ஆகி யோகியவன் ஆயிட்டேடான்னு கோவத்துல பேசாம இருந்தாங்களா. என்னென்ன நடக்குதுன்னு பாருங்க. இதுல இன்னொரு பியூட்டி என்ன தெரியுங்களா? இந்த ஆளு என்னைக்கு இந்த திருட்டுத்தனத்தை பண்றான்னு தெரிஞ்சிச்சோ, சிங்கள பெண்களை கற்பழிப்போம் மேடையில சொன்னானோ, அன்னையில இருந்து இந்த ஃபேமிலி மேதகு ஃபேமிலியே இவன் பேச்சையே கேக்குறது இல்லையா. இவ்வளவு கேடு கட்டவனா இருக்கானே, தனி மனித ஒழுக்கம் இல்லாத ஒரு நாயா இருக்கானேன்னு கேக்குறதே இல்லையா. எப்ப கேட்டாங்களாம் திரும்ப விஜயலட்சுமி பிரச்சனை ரொம்ப இதா ஓடி தமிழர்கள் மத்தியில பேசுபொருளா ஆன பிறகு ஈழத்தமிழர்கள் மத்தியில பெரிய அளவுல பேசுபொருளா இருக்கு. அப்பதான் திரும்ப இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்களாம். அது வரைக்கும் இவனை கட்டம் கட்டி ஓரம் கட்டி வச்சிருந்தாங்களாம். அப்பா அவங்க அப்பா, அதாவது மேதக அவர்களுடைய சொந்த அண்ணன், கூட பிறந்த அண்ணன், இந்த பையன்கிட்ட சொல்லியிருக்காரு, ரொம்ப வருத்தமா இருக்குடா, ரொம்ப வருத்தமா இருக்கு, எவ்வளவு கட்டுக்கோப்பாகவும் ஒழுக்கமாகவும் இருந்தவர் தலைவர் பிரபாகரன், எந்த ஒழுக்கமும் இல்லாத, எந்த தனி மனித ஒழுக்கமும் இல்லாத இவன் அவர் அண்ணன்றான் தலைவர்ன்றான், இதெல்லாம் பாக்குறதுக்கே எனக்கு வேதனையா இருக்குடா அப்படின்னு தான் பையன்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டிருக்காரு. எவ்வளவு கேடு கட்டுத்தனம். உன்னை அந்த குடும்பம் மதிக்கவே இல்லை. அந்த குடும்பம் மதிக்கிற அளவுக்கு நீ ஒரு ஆளாவும் இல்லை. ஒரு இடத்துல கேக்குறாரு, ஏங்க அவருக்கு சொல்ல மாட்டீங்களா, அவர் ஏங்க இப்படி பண்றீங்கன்னு கேட்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு அந்த ஆளு பெரிய ஆள்லாம் கிடையாதுங்கன்ட்டு அந்த பையன். கேட்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஆளே கிடையாதுங்கன்னு அந்த பையன் கரெக்டா சொல்றான். உண்மைதானே, நீ ஒரு சல்லி பையன், அந்த குடும்பம் உயிரை கொடுத்து ஒரு மண்ணினுடைய போராட்டத்துக்காக செத்த குடும்பம், அங்கிருந்து வந்து உனக்கெல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பாங்களே, அவன் பெரிய ஆளா? ஆ அதுதான் அந்த பையன் சொல்லிட்டான். அப்படி சொன்னாலும் கேட்கிற அளவுக்கு தனி மனித ஒழுக்கம் இல்லாத ஒரு சல்லி பையங்கன்னு சேர்த்தே சொன்னான். இந்த அசிங்கம் சீமானுக்கு தேவையே. இதுல முக்கியமான ஒரு குண்டை தூக்கி போட்டான். அது என்ன தெரியுமா? ஏன் பிரபாகரனை இவன் கையில் எடுத்தான், இதுக்காக தான் கையில் எடுத்தான்னு ஒரு குண்டுங்க. அது என்ன தெரியுமா? இலங்கைக்கு வந்தாரு. இலங்கையில எப்படின்னா அவர் தனி ஒரு ராஜ்யமே நடந்துச்சு. மூன்றில் ஒரு பங்கு நிலத்தை புலிகள் வச்சிருந்தாங்க, பேங்க் வச்சிருந்தாங்க, ஒரு பார்ட்டி, ஒரு பொலிட்டிக்கலாவே அங்க ஒரு அரசே நடந்துட்டு இருந்தது. எக்கச்சக்கமான பணம். அந்த பணம் எங்க இருந்துடா வருதுன்னு பாக்குறாங்க. அது ஈழத்தமிழர்கள் வெளிநாடுகள்ல இருந்து கொடுக்குற பணமா இருக்கு. திரள்நிதி அப்படியே திரண்டு போய் கிடக்கு. இங்கிட்டு பேங்க் இருக்கு, மக்கள் அங்க பிச்சைக்காரனே இல்லை. இதெல்லாம் பார்த்துட்டு கேட்கிறா, எங்க இருந்து வருது பணம்? வெளிநாடுகள்ல இருந்து வருது, எல்லா இடத்துல இருந்து வருதுன்னு அன்னைக்கு முடிவு பண்றாங்க.
முடிவு பண்ணிட்டு வெளியே வந்தவன் அருணா கூட சேர்ந்துக்கிட்டு இங்க இருக்கிற திருட்டு பையன், களவாணி பையன், மொள்ளமாரி பையன், முடிச்சவைக்கு பையன் அத்தனை பேரும் சேர்ந்துக்கிட்டு மொத்தமா திட்டம் போட்டு செஞ்சதுதான் விடுதலை புலிகள் தலைவரை தங்களுடைய அண்ணனாக வரித்து கொண்டது. வேற ஒண்ணுக்கு இல்ல, இந்த திரள்நிதிக்காகவும் புலிகள் இயக்கத்தில் இருந்த கோடிக்கணக்கான சொத்துக்காகவும் தான் இந்த வேலை பார்க்கறான். இந்த சூசை சூசைன்றவருடைய ஆடியோ ஒண்ணு வச்சுக்கிட்டு பிரபாகரன் வந்து என்னிட்டு தான் இந்த திரும்ப தலைமையேற்று நடத்த சொன்னாருன்னு ஒரு ஆடியோ வச்சுட்டாரு, ஊட்டிட்டு இருப்பாங்க தெரியுமா? அந்த ஆடியோவை வெட்டி ஓட்டுனதானா, போட்டாதான் வெட்டி ஓட்டுறாங்கன்னா ஆடியோவும் வெட்டி ஓட்டுறாங்க. இவங்களுக்கு அதெல்லாம் நான் பேசின ஆடியோ வெட்டி ஓட்டுன குரூப் தானே. அப்ப இதெல்லாம் தாராளமா செய்வாங்க. அதுவும் அரசியல் பண்ணோம்னா தாராளமா செய்வாங்க. அதுல என்னன்னா அவர் சொல்றாரு, இறுதி போர்க்காலத்துல வேற வழியே இல்லாம அங்கிருந்து உதவிகள் எல்லாமே மறுக்கப்பட்ட போது சந்தோஷ்னு ஒருத்தருக்கு, இவரு இந்த சூசை பேசியிருக்கிறார், சந்தோஷ்னு ஒருத்தருக்கு, அவர் லண்டன்ல இருக்காராம், இப்பயும் உயிரோட இருக்காராம். இறுதி போர்க்கட்டத்துல எல்லாரும் இப்ப செத்துட்டாங்க, சூசையில இருந்து எல்லாரும் செத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் I think. அவர் பேசும்போது அந்த ஆடியோ ரெக்கார்ட் தான் இவன் வச்சிருக்கான். அதுல அவர் என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டுல இருக்கிற நமக்கு உதவி செஞ்ச அத்தனை தலைவர்களுடைய பேரையும் சொல்லிட்டு அவங்கட்டெல்லாம் சொல்லி இந்த பிரச்சனையை வெளியே கொண்டு போகணும், மக்கள் மன்றத்துக்கு கொண்டு போகணும், அதுக்கான வேலையை பார்க்க சொல்லணும்னு தான் அந்த ஆடியோவே கொடுத்தது. இந்த நாயி எல்லாம் செத்த பிறகு அந்த ஆடியோவை வெட்டி ஒட்டி தான் இஷ்டத்துக்கு தான் அரசியல் பிழைப்புக்குன்னு பயன்படுத்திட்டு போகுது. நான் கொடுமடா சீமான். இதுல சரி நீங்க அவருக்கு சொல்லணும்னா என்ன சொல்வீங்க? தனி மனித ஒழுக்கமே எங்க நாலு இடத்துல தனி மனித ஒழுக்கம் இல்லாதவன் இருக்காருங்க. தனி மனித ஒழுக்கமே இல்லாத சீமான் எங்க சித்தப்பா பேரெல்லாம் பயன்படுத்தவே கூடாது. பெண்கள் மது விஷயத்துல கண்ணியமா நடந்துபட்டவர் எங்க சித்தப்பா. அவங்க அந்த போராளிகள் குழுவே கண்ணியமா இருக்கும். ஆனா இந்த விஷயத்துல தனி மனித ஒழுக்கம் இல்லாத சீமான் எங்க சித்தப்பா பேரை பயன்படுத்தக்கூடாது. சரியான அடி. அவர் கொடியை பயன்படுத்திக்கிட்டாரு, பரவாயில்லைங்க. மாவீரர் நாளுடைய பாட்டையும் அவங்க போட்டுக்கிறாங்க. என்ன எல்லாத்தையும் களவாணி பயலுக தானே அவன், எல்லாத்தையும் ஆர் எஸ் எஸ் கார மாதிரி களவாணி பையன் களவாணுவான். புலிகளுடைய மாவீரர் நாளுடைய அந்த பாட்டை போட்டு இவங்க ஏதோ புடுங்க புரட்சியெல்லாம் புடுங்கி விட்ட மாதிரி இவங்க பேசிட்டு இருந்தாங்க. அதுவும் கரும்புலி மாமகள் வருகிறாள் அப்படின்னு ஒரு பாட்டு, அது பிசுறு இருக்குல்ல நம்ம பிசுறு காளியம்மா, அது வர்றப்போ போட்டு விடுவாங்களாம். ஏண்டாடே அங்க ஒரு கூட்டம் ஜோத்துக்கு வழி இல்லாம மண்ணுக்கா செத்து போயிருக்கு, இவன் உட்காந்து கரும்புலிய காளியம்மாளுக்கு போட்டு விடுவானாம். அப்புறம் ராஜகோபுரம் தரைவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை சாட்டை துரைமுருகன் போட்டு விடுவாங்களே. இவரு சில்லற பயல்களா இருந்திருக்காங்க. அங்க உசுரை கொடுத்து ஆஹ் அந்த பாட்டெல்லாம் கேட்கவே முடியலைங்க, நெஞ்ச அறுத்துருச்சுங்க. நம்மள மாதிரிலாம் சென்டிமெண்ட் பேர் வழியெல்லாம் அதை கேட்கவே முடியாது, அவ்வளவு அப்படியே அறுத்து விட்டுருச்சு. என்னடா இது அப்படின்ற வாழ்க்கையவே நம்ம மோசமா நினைக்கிற அளவுக்கு இருந்துச்சு அந்த பாட்டு. அப்படியே மனசு உறுத்திருச்சுங்க அந்த பாட்டெல்லாம். ஆக அந்த பையன் என்ன சொல்றான்னா, சீமான்ட்ட ஒப்படைக்க சொல்லி எங்க சித்தப்பா எதையுமே சொல்லல, இவர் கடைசி வரையும் பொய் சொல்லிட்டு இருக்காரு, இனிமேல் எங்க சித்தப்பா பேரை அவர் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பையன் பேட்டியை முடிச்சா உடனே அந்த பையனுக்கு மிரட்டலுங்க.
அதுல ஒருத்தன் சொல்றான், அதுவும் ஈழத்துல இருந்து வெளியே போன நாம் தமிழர் சங்கீத் பயலா இருப்பான் போல இருக்கு. அவன் மிரட்டல் ஆடியோ அனுப்பியிருக்காங்க அந்த பயலுக்கு. என்ன மிரட்டல் ஆடியோ தெரியுமா? இங்க பாரு, உன் வாய் சரியில்லை, தலைவர் குடும்பத்தை உங்க வாயால நீங்க நாரடிக்க போறீங்க. இதான் மெயின் வார்த்தை. தலைவர் குடும்பத்தை உங்க வாயால நீங்க நாரடிக்க போறீங்க. இதுல ஒரு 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 விஷயம் உங்களுக்கு ஒரு அரசியல் புரியுதா? திரள் நிதியில திருட்டுத்தனமா தின்ற தானா பயலுக்கு தான் இதெல்லாம் தோணும். ஏங்க, அந்த மனுஷனோட எனக்கு நூறு முரண்பாடு இருக்கு, ஆயிரம் முரண்பாடு கூட இருக்குங்க. ஆனா அவருடைய தியாகமும் அவர் குடும்பத்தை இழந்ததும், ஒரு பச்சை குழந்தைங்க பாலச்சந்திரன், அவன் பிஸ்கட் சாப்பிட்டுட்டு இருந்த கொஞ்ச நேரத்துல சுட்டு கீழே கிடந்தாங்க. அவன் பாக்குறதுக்கு மனசே ரொம்ப ஆறலைங்க இன்ன வரையும். அவங்க போராட்ட வாழ்க்கை உண்மை, அது அந்த முரண்பாடுகள் இருக்கலாம், அந்த போராட்ட வழிகள்ல நமக்கு முரண்பாடு உண்டு. ஆனா அவங்க போராட்டம் பொய்ன்னு சொல்ல முடியாது. அவங்க கஷ்டம், அவங்க கொடுத்த தியாகம், இதெல்லாம் பொய் கிடையாது. கண்ணுக்கு முன்னாடி செத்ததை நம்ம பார்த்திருக்கோம். எங்கேயோ தூரமா இருந்து முரண்பாடுகள் இருக்கிற நமக்கே மனசு அப்படியே வலிக்குது. இந்த நாய் சொல்றாங்க, உன் வாயாலேயே நாரடிச்சிருவோம் போல இருக்கு தலைவர் குடும்பத்தைனா. அப்ப தலைவரா சீமானானா தலைவரை தூக்கி நாரடிச்சிருவோம், சீமானை தூக்கி வச்சுக்குவோம் அப்படின்னா, இந்த தெருப்பொறிக்கு நாய் எம்பட்டு காசை வச்சு இவங்கள பூரா பார்ட்னரா சேர்த்து தின்ன தூங்கி பூரா சேர்ந்து ஊர் சொத்தை கொள்ளையடிச்சு பங்கு போட்டுக்கிட்டு மேதக குடும்பத்தை நாரடிச்சிருவானுங்களாம். எங்க வந்து நிக்கிறான் பாரு இந்த சீமான் அரசியல் கேடுகெட்ட புல்லுருவி. இவனெல்லாம் அடிச்சு முடிச்சு ஓரமா உட்கார வைக்கணும். அதுதான் உலகத்துல இருக்கிற தமிழ் சமூகத்துக்கு நாம செய்கிற நல்ல வேலை.